தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, chennai பத்திரிகையாளர் மன்றம் என்பது பத்திரிகையாளர் மன்றமாக இருக்கிறதா அல்லது திமுகவினுடைய கூடாரமாக மாறி போய்விட்டதா அப்படின்னு பல கேள்விகள் நமக்கு இருக்கு. என்ன காரணம்னா, கரிகாலன் என்ற பேர்ல இயங்கக்கூடிய கிருபா மோகன், கரிகாலன் பேர் வச்சிருக்காரு. ஆனா அவருடைய பேர் கிருபா மோகன் அப்படிங்கும் போது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஏனென்றால் இவர் வந்து யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். தொடர்ச்சியாக தமிழ் தேசிய அரசியலை கொச்சைப்படுத்தி கொண்டு, இன்னும் சொல்லணும்னா அண்ணன் seeman அவர்களை பல தரமாக பல கீழ்த்தரமாக விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு நபர். அந்த நபர் இன்னைக்கு பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து வெளியில நீக்கியிருக்காங்க. ஆனா இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வரலாறு நம்ம பார்க்கணும். பத்திரிகையாளர் மன்றம் வந்து உண்மையிலேயே வந்து வாடகை கட்டிடத்தில் தான் இயங்கி வந்தது. அப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, SRM கல்வி குழுமத்துக்கிட்ட சொல்லி ஒரு 1.75 கோடி ரூபாய் கொடுக்க சொல்லி பரிந்துரை பண்றாங்க. அப்போது அவர்கள் கொடுத்ததை வைத்து தான் ஒரு பத்திரிகையாளர் மன்றத்துக்கான ஒரு கட்டிடத்தை கட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம பத்திரிகையாளர் திரிசக்தி சுந்தரராமன் இருக்கார்ல, அவரும் என்ன பண்றாரு, அவருடைய செலவுல ஒரு பத்திரிகையாளர் கட்டிடத்தை கட்டுறாரு. அப்போது வரைக்குமே அந்த பத்திரிகையாளர் மன்றம் என்பது என்னன்னா, எந்த கட்சியின் சார்பு இல்லாமலும் நடுநிலையோடு இயங்கி வந்த ஒரு பத்திரிகையாளர் மன்றம். அதற்கு பின்னால வந்து பாத்தீங்கன்னா பல குளறுபடிகள் இந்த பத்திரிகையாளர் மன்றத்துல வந்தது. அது நம்ம முழுசா வழங்கும். தேர்தல் நடத்த ஆலோசனைகள் வழங்க ஹிந்து ராம் இருக்கார்ல, ஹிந்து ராம் தலைமையில 12 பேர் கொண்ட குழு வந்து நியமிக்கப்பட்டாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா நக்கீரன் கோபால், இந்து பணியாளர் சுரேஷ்குமார், லட்சுமி சுப்பிரமணியம், சாவித்திரி கண்ணன் என 12 பேர் வந்து இந்த குழுவில் நியமிக்கப்பட்டாங்க. ஆலோசனை வழங்க வந்த இவர்கள் தான் அந்த தேர்தலை நடத்தக்கூடிய குழுவாகவே மாறினாங்க. கிட்டத்தட்ட 400 பேர் தான் அதுல வந்து உறுப்பினராக இருந்தாங்க. அதுக்கு பின்னால என்ன பண்றாங்க அப்படின்னா, புதிய உறுப்பினர்கள் ஒரு 800 பேரை இதுல இணைக்கிறாங்க. மொத்தம் ஒரு 1200 பேர் வந்து இதுல உறுப்பினராக இருக்காங்க. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அணி அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுரேஷ் வேதநாயகம், தினகரன் ஊடகத்தில் அவர் வேலை செய்தாரு. ஹாசிப், மணிகண்டன், அதுக்கப்புறம் மணிகண்டன் யாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு திமுக ஆதரவாளர் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம ஹாசிபும் திமுக ஆதரவாளர்னு எல்லாருக்குமே தெரியும். இவர்களின் பின்னணியில் இந்திரகுமார் தேரடி எனும் திமுக ஆதரவு டிஜிட்டல் மீடியா சங்கம், சன் டிவி குணசேகரன், குணசேகரனை பத்தி தெரியும். இப்ப நாம் தமிழர் கட்சியில அண்ணன் மேடையில பேசும்போது தடுப்பணை என்பது தேவையற்ற ஒன்று அப்படின்னு பேசினாருன்னு வேணும்னே அவங்க பத்திரிகையில போடுவாங்க. ஆனா உண்மையிலேயே seeman என்னடா மேடையில பேசினாருன்னு கேட்டா தெரியாது. அது நாங்க பார்க்கல, நாங்க seeman மேல காழ்ப்புணர்ச்சியில பல பதிவுகளை போடுவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்ல இந்த குணசேகரன் ஒரு ஆளு. இப்படிலாம் இருக்கக்கூடிய பிரச்சனை இது. இவங்க எல்லாருமே திமுக ஆதரவாளர்னு உங்களுக்கு தெரியும். இந்த கரிகாலன் என்ற கிருபாமோகன் வெளிப்படையாகவே தெரியும், திமுகவினுடைய முரட்டு முட்டு முட்டுனால முட்டு, திமுக அறிவாலயத்துல யாரு முதல்ல முட்டி போடுறது, யாரு முதல்ல முட்டு கொடுக்கறது அப்படிங்கிறதுல இந்த கிருபாமோகன். இந்த திமுகவை யாராவது எதிர்த்து பேசிட்டாங்கன்னு வச்சுங்களேன், உடனே அவங்க மேல வழக்கு போடுறது, அவங்கள ஆளை வச்சு மிரட்டுறது, ஒரு ரவுடிசம் பண்றது, இப்படி பல வேலைகளை இந்த கிருபா மோகன், அதாவது கரிகாலன் என்ற பேர் வச்சிருக்கக்கூடிய இந்த கிருபா மோகன் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இப்ப திமுகவுக்கு எதிராக எவனுங்க கருத்து தெரிவிக்க முடியாது. கருத்து தெரிவிச்சா உடனே ஆளை அழைச்சிட்டு போய் மிரட்டுறது, இப்படி பல வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. தேர்தல் நடைபெற்று 11 மாதங்கள் ஆகுது. இந்த நிலையில 16ஆம் தேதி 11ஆம் மாசம் 25ஆம் தேதி, கடந்த நவம்பர் 16ஆம் தேதி என்ன நடக்குதுன்னா, பொதுக்குழுவிற்கு இந்திரகுமார் தேரடி என்பவர் வந்து கருப்பு பேண்ட் வெள்ளை சட்டை அணிஞ்சு அடியாட்களோட வந்தாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, வெளிப்படையாகவே அவர் வந்து திமுகவினுடைய ஆதரவாளர்னு எல்லாமே தெரியுது அப்படின்னு. இப்ப இந்த கிருபாமோகன் உண்மையாகவே ஒரு ஊடகவியலாளரான்னு கேட்டீங்கன்னா, திமுகவுக்கு முட்டு கொடுத்து திமுக செய்யற தப்பெல்லாம் பேச மாட்டாரு. இப்ப Tamil Nadu ல சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, அதை வாய் திறந்து பேசுவதில்லை. Tamil Nadu ல கஞ்சா பழக்க வழக்கம் இருக்கு, அதை பத்தி வாய் திறந்து பேசுவதில்லை. Tamil Nadu ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, நேற்று கூட ஒரு மாணவி கத்தியால குத்துப்பட்டால், சட்டம் ஒழுங்கு சரியில்லையா, டாஸ்மாக் கடை திறந்திருக்கா, இதெல்லாம் பேசுறானா பேச மாட்டான். நேரா வந்துருவாங்க seeman வீட்டு வாசலுக்கு. seeman வீட்டுல இன்னைக்கு கறி சமைச்சிருக்காரு, seeman இன்னைக்கு என்ன கலர் பேண்ட் சட்டை போட்டிருக்காரு, seeman என்ன பேசுறாரு, அது பேசுனது கூட முழுசா கேட்க மாட்டான். இல்லையா, மரங்களை வெட்டாத, மண் அள்ளாத, மலையை வெட்டாதன்னு சொல்லுவாரு, அதெல்லாம் கேட்க மாட்டான். seeman மேட்ரு தெரியுமா, seeman நடிகையோட பண்ணது எனக்கு நல்லா வாயில வந்துடுங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, நாங்க வந்து ஊடகவியலாளருங்கிற போர்வையில திமுகவுக்கு முரட்டு முட்டு கொடுத்துட்டு கேவலமாக இழிவாக Tamil Nadu ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியல. திமுக தவறு பண்ணுதா தவறு, திமுக நல்லது பண்ணுதா நல்லது. காலை சத்துணவு திட்டம் திமுக கொண்டு வந்திருக்கா, கொண்டு வந்தது சரிதாங்க. இன்னைக்கும் காலை உணவு இல்லாம இருக்காங்க. ஆனா இதுக்கு பொறுப்பு யாருங்க ஏற்பது? திமுக என்ற கட்சி ஆரம்பித்து 75 ஆண்டு கழிச்சுங்க. 5 முறைக்கு மேல ஐயா கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்காரு. இப்போது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர். இன்னமும் வறுமை கோட்டுக்கு கீழே மாணவர்கள் இருக்காங்க, காலை உணவு சாப்பிட முடியல. இன்னமும் மகளிர்களுக்கு இலவசமா பேருந்துல பயணம் பண்ணாதான் ஒரு 10 ரூபா வருமாங்க டிக்கெட்டு, 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா. இந்த காசு கூட கொடுத்துட்டு போக முடியாத நிலைமையில என் வீட்டு பெண்களை வைத்திருப்பது யாரு? இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தான், இந்த திமுக தான். அப்ப மாத மகளிர்களுக்கு 1000, மாத மகளிர்களுக்கு 1000னா சரி கொடுங்க. யார் வீட்டு காசு கொடுக்குறீங்க? ஐயா கருணாநிதி ரத்தத்தை வேர்வையா சிந்தி சம்பாரிச்ச காசை கொடுக்குறீங்களா? கிடையாது. அப்ப யாருடைய காசு? மக்களுடைய வரிப்பணம். அப்ப மாதம் 1000 ரூபாய்க்கு கையேந்த நிலையில என் மக்களை வைத்திருப்பது யாரு? திமுக. இதை பேசுறானா பேச மாட்டான். பொங்கலுக்கு ஒரு கரும்பு கொடுக்குறாங்க, வேட்டி சேலை. தமிழனுடைய பண்டிகையை ஒரு தமிழன் கொண்டாட முடியல. என்ன முடியல? கொண்டாட முடியல பண்டிகையை. அவன் கொடுக்குற 1/4 கிலோ சர்க்கரையும் 1 கிலோ பச்சரிசியும் வச்சுதான் பொங்கல் கிண்ட வேண்டியதா இருக்கு. அந்த நிலைமையில தமிழனை வச்சுட்டான். இப்படி இந்த திமுக ஆட்சியாளர்கள் தொடர்ந்து Tamil Nadu டை சுரண்டி கொளுத்து திண்டு பெருத்த பண்ணி மாரி ஆயிட்டான். அப்ப இதை பேசுறானா பேச மாட்டான். ஆனா இன்னைக்கு அவனை பத்திரிகையாளர் மன்றத்தில் தூக்கிட்டாங்களாம். இன்னைக்கு கொக்க கொக்கோ கொக்கரிக்கிறாங்க இணையதளம் முழுக்க. நேர்மையானவரா நல்லவரா கிருபாமோகன் சொல்லு? திமுக முட்டு கொடுக்கறதுல யாரு முக்கியமான முட்டு? இன்னைக்கு பத்திரிகையாளர் மன்றமே திமுகவினுடைய மன்றமாக மாறி போச்சு. அதுதானே இன்னைக்கு உண்மை. திமுக எதிர்த்து எதை கேள்வி கேட்க சொல்லுங்க. கேட்டாங்கன்னா உடனே ரவுடியை வச்சு மிரட்டுறது, ஆளை வச்சு அடிக்கிறது. என் கடந்த காலத்துல என்னை ஆளை வச்சு அடிக்கலையா, என் கையை உடைக்கலையா? அதுதான் திமுக எதிராக பேசிட்டோம்னா இதான் பண்ணுவாங்க. அப்ப இவங்கெல்லாம் பத்திரிகையாளர் என்ற போர்வையில உள்ள உட்காந்துக்கிட்டு திமுக முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஒரு ஆளு, இவங்களுக்கெல்லாம் வந்து இது பத்திரிகையாளர் மன்றத்துல பொறுப்பு இல்ல, அவங்க உறுப்பினர். திமுக முட்டு கொடுக்குறவங்க சொல்லுங்கடா, திமுக ஆதரவு கொடுக்குறோம் நாங்க, திமுகனுடைய கைகூலிகள், திமுகனுடைய தினக்கூலிகள், திமுகவினுடைய மாத கூலிகள்னு சொல்லுங்க, பெருமையா இருக்கும். அதை விட்டுட்டு பத்திரிகையாளர் என்ற போர்வையில உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்க.
வெக்கம் கட்டவங்க இவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க சில பேர். அதனால இவனை போல ஆட்கள் எல்லாம் பத்திரிகையாளர் என்றே சொல்லாதீங்க. பத்திரிகையாளர் என்று சொல்வதற்கே ஒரு அடிப்படை தகுதி வேணும். அந்த தகுதியெல்லாம் அந்த கிருபாமோகனுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட பட்சத்துல இந்த ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த பத்திரிகையாளர் மன்றம் என்பது திமுகவினுடைய கூடாரமா மாறி போச்சுன்னு தான் சொல்றோம். அதனால இது ஒரு பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டு இதை பேசிக்கிட்டு இன்னைக்கு கிருபாமோகனுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. வெக்கமா இல்லை இவங்களுக்கெல்லாம்? இதுல வேற வந்து இவங்க ரெண்டு பேர் தான் காரணம் என்ன நீக்கினதுக்கு அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் திமுக ஆளு தான். அவங்க திமுக முட்டு கொடுக்கறதுல இவன் பெரிய முட்டு கொடுக்கறதா நீ பெரிய முட்டு கொடுக்கறதாங்க தான் இங்க பிரச்சனை. ரெண்டு பேருக்கும் வேற எந்த பிரச்சனையும் இல்லை. யாரு திமுக முட்டு கொடுக்கறதுல சரியான ஆளுங்கிறது தான் பிரச்சனை. இவங்க எல்லாம் என்னத்த சொல்றது? அப்ப ஜனநாயகம் என்பது இங்க கொஞ்சம் கொஞ்சமாக செத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.